தமிழ் தந்த மகராசியே,
தமிழ் தந்த மகராசியே,
தமிழ் தந்த மகராசியே, தமிழ் சங்கம் தந்த மீனாட்சியே, தமிழ் தந்த மகராசியே.
தமிழ் தந்த மீனாட்சியே, தமிழ் தந்த மகராசி.
ஆக்காரம் தடை மாற்றி அம்மா
ஆங்காரம் தனை மாட்டி
ஆங்காரம் தடை மாற்றி அன்பொரு சிலம்பாக ஓங்காரநாதம் ஈடும் உயிர் தவம் தலமாக, ஓங்காரநாதம் ஈடும் உயிர் தவம் தலமாக தமிழ் தந்த மகராசியே, தமிழ் சங்கம் தந்த மீனாட்சியே, தமிழ் தந்த மகராசியே.
தமிழ் தங்கம் தந்த மீனாட்சியே, தமிழ் தந்த மகராசியே.
ஆகிய பல கலைகள் 64 நேய உடல் எனக்கு நித்த புதல் தருள்வார்.
ஆயப்பல்லே கலைகள் 64 நேகமுடன் எனக்கு நித்தமும் தந்தருள்வாய்.
ஆகிய பல கலைகள் 64 நேய உடல் எனக்கு நித்த புதல் தருள்வாய். தாயே உணரிவாதே அம்மா.
தாயே உனது பாதம் ஆ.
தாயை உடனே போதும் தான் பணிந்தேன் தேவி, தாயை உடனே போதும் தான் பணிந்தேன் தேவி, வங்கையில் என்னை வாழ வைப்பாய் நீயே, வங்கையில் என்னை வாழ வைப்பாய் நீயே, தமிழ் தந்த மகராசியே,
தமிழ் சங்கம் தந்த மீனாட்சியே,
தமிழ் தந்த மகராசியே. துஷ்டநகருக்கு திஷ்ட பரிபாலனம் செய்யும் பொருட்டு அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பூலோகத்திலே காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில முதல் தொழிலாக எடுத்து இந்த பூலோகத்திலே அதர்மங்களை அழித்து தர்மங்களை நிலவர செய்ய வேண்டும் என்பதற்காக அன்று ஒரு நாள் பத்தாசூரன் என்பவன் அந்த ஈசனை நாடி எனக்கு ஒரு அயலாக வர வேண்டும் என்று கேட்டான். அப்பொழுது அந்த ஈஸ்வரனாரோ கேட்ட என்ன வர வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, நான் எவருடைய சிரசை தொட்டாலும் அண்டவர்கள் இருந்து நீந்து சாம்பலாகி விட வேண்டும் என்கின்ற வரத்தை வேண்டும் என்று கேட்டான்.
ஆம்.
அப்பொழுது அந்த வரத்தை பத்மாசூரனுக்கோ அந்த ஈசனாகப்பட்ட வரத்தை கொடுத்து விட்டார்.
ஆம்.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பத்மாசூரனுக்கு வரத்தை கொடுத்து விட்டார் ஈஸ்வரனோ. அப்பொழுது கொடுத்த வரத்தை சோதிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சிவபெருமானுடைய சிரசை தொடுவதற்காக விரட்டி சென்றான். எதற்காக என்றால் கொடுத்த வரத்தை சோதிக்க வேண்டும் என்பதற்காக.
ஆம்.
அப்பொழுது அந்த ஈஸ்வரனாரை விரட்டி சென்றான். அப்பொழுது எனது தங்கையோ பார்வதியானவள், ஐயோ எனது கணவனை காப்பாற்றுங்கள் என்று அது அழுது குரது புலம்பிய குரலோ எனது செவிலி கேட்டது. நானோ கங்கை நதியில நீராடி ஆலையில மேல் வெள்ளை கொண்டு அஸ்ததானம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னை நினைத்து வருந்திய காரணத்தினாலே அப்பொழுது அந்த பத்மாசூரன் விரட்டி சென்ற பத்மாசூரன் முன்பதாக 16 வயது மங்கையை போல் வடிவமைத்து அன்வண்ணவன் முன்பதாக சென்று நின்றேன். அப்படி செல்கின்ற பொழுது அந்த விரட்டி சென்ற பத்மாசூரனோ என்னை பார்த்து வியப்படைந்து என்னை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு எனது அருகிலே வந்தான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், பத்மாசூரனை வெகு தூரங்கள் அழைத்து வியர்த்த முகமாக இருக்கின்றாய், ஆகவே இங்கு இருக்கக்கூடிய தண்ணீர் தெப்பங்களிலே நீராடி விட்டு வந்தால் இருவரும் இன்பமாக இருக்கலாம் என்று தெரிவித்தேன். அன்னவனோ சரி என்று சம்மதித்து அங்கு இருக்கக்கூடிய தெப்பங்களுக்கெல்லாம் நீராடுவதற்காக ஓடிச் சென்றான். என்னுடைய இருளை மூலமாக அங்கு இருக்கக்கூடிய தெப்பங்களிலே தண்ணீரை இல்லாதவாறு சரவாங்க அடித்து விட்டேன். அரைந்து திரிந்து வருகின்ற வழிமார்க்கத்திலே சிறிதளவு வாட்டுக்குழாம தடத்திலே தண்ணீரை தென்பட வைத்தேன். அன்னவன் கேட்டான், இந்த சிறிதளவு மாட்டுக்குழாம தடத்திலே தண்ணீர் இருக்கின்றது, இந்த தண்ணீரை வைத்து நான் எவ்வாறு நீராடுவது என்று கேட்டான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், அந்த மாட்டுக்குழாம தடத்திலே இருக்கக்கூடிய தண்ணீரை தொட்டு உன்னுடைய தலைகளை தேய்த்து வா என்று சொன்ன காரணத்தினாலே அந்த மாட்டுக்குழாம தடத்தில் இருந்த தண்ணீரை தொட்டு அன்னவருடைய சிரசை தொட்ட காரணத்தினாலே அன்று பத்மாசூரனை அழித்து ஈஸ்வரனை காப்பாற்றினேன். அது மட்டுமல்ல, அந்த காளையன் என்பவனோ நல்லவர்களை அழிப்பதும் தீயவர்களை காப்பதும் தேவர்களையும் மூவர்களையும் பலபத அராஜகமும் ஆக்கிரமிப்பும் செய்து வந்தார். அப்போது அன்னவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக நானோ மாய தந்திரத்தால் இருளுகை மூலமாக ஒரே அடியாக அடித்து அன்னவரை அழித்து இரணியனை கொன்று பிரகலநாதனை காத்து துஷ்டனை கொண்டு திஷ்ட பரிமாணம் செய்து கிரகதா திரகதா துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகங்களிலே 3 யுகங்கள் முடித்தத கலியுகத்திலே இப்பொழுது அதர்மங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தாலும் அன்று ஒரு நாளோ பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த பகமையினால் பாண்டவர்கள் வனவாசம் சென்று விட்டார்கள். அப்பொழுது என்னிடத்தில் என்ன தெரிவித்தார்கள் என்றால், கண்ணா, நாங்கள் இந்த வனவாசம் செல்கின்ற பொழுது எங்களுக்கு ஆபத்துகள் ஏதேனும் ஏற்பட்டால் கண்ணா என்று அழைத்தால் தாங்கள் முன்னே வந்து காக்க வேண்டும் என்று அன்னவருக்கு வாக்கு கொடுத்திருந்தேன். அப்படி இருக்கின்ற பொழுது நானோ கங்கை நதியிலே நீராடி ஆலையில மேல் வள்ளி கொண்டு அஸ்ததானம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, கண்ணா, கார்மேக வர்ணா, பாண்டுரங்கா, பரமாத்மா, பக்தர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய பரந்தாமா, இந்த நாடகத்திலே எங்களுக்கு காட்சி கொடுத்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அழுது புலம்பிய குரலோ எனது செவியிலே கேட்டது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. அன்னவர்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த பர்ணகசாலை சென்று அன்னவருடைய குறைகள் என்னவென்று பார்க்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது அன்னவர்களை சென்று பார்க்க வேண்டும். எப்படி என்றால், எட்டு நல்ல வடமுடித்து இருக்கிறார்கள் சிவனத்தில், என்ன கூரை தானதேதோ எல் மாயவர்க்கு ஏது கூரை தானதேதோ.
எட்டு நல்ல மனங்கடந்தி இருக்கும் ரோமரிசி மனத்தில் என்ன கூரை தான் நடந்ததோ, என் மைத்துனமார்க்கு ஏது கூரை தான் நடந்ததோ.
எட்டு நல்ல வடமுடித்து இருக்கிறார்கள் சிவனத்தில், என்ன கூரை ஏதோ எல் மைத்துனர்க்கு ஏது கூரை தானதேதோ.
எட்டு நல்ல மனங்கடந்தி இருக்கும் ரோமரிசி மனத்தில் என்ன கூரை தான் நடந்ததோ, என் மைத்துனமார்க்கே ஏது கூரை தான் நடந்ததோ.
கரடி ஊரைக்கு மாட்டோம், காட்டடைகள் தூக்கு மாட்டோம், என்ற கூரை தான் நடந்ததோ, என் மைத்தோடர்க்கு ஏது கூரை தான் நடந்ததோ.
கரடி போலுறங்குவானாம் காட்டானை வாழுவான், என்ன கூரை தான் நடந்ததோ, என் மைத்துனமார்க்கே ஏது கூரை தான் நடந்ததோ.
அஸ்தனபூரித்தையாலும் அரக்கு மீறி யோதிரானால் என்ற கூரை தான் நடந்ததோ, என் மைத்தோடர்க்கு ஏது கூரை தான் நடந்ததோ.
அஸ்தினாபுரத்தை ஆளும் அரப கொடியோன் பெரிய வீரன் ஐந்து வைத்த பாண்டவர்க்குமே லாபம் கொடுத்த அகினைகள் என்ன சொல்வேன்.
இந்த ஹலோ ஹலோ
லிஸ்ட்டு பொடிக்காட்டு இருக்கா? அவர் பேரை சொல்லுங்க குடும்ப.
இந்த புனிதமான நன்னாளிலே இந்த அருமையான திருவிழாவிலே அம்மன் முன்பதாக இந்த சிங்கார கலையரங்கிலே சிறந்ததோர் நாடகத்தை ஏற்பாடுகள் செய்து கொடுத்த நாடகத்தினுடைய உபயமாக இந்த நாடகத்தை சீரும் சிறப்புமாக அமைத்துக் கொடுத்திருக்கக்கூடிய
அந்த மைக் சரியில்லைங்களா? மைக் சரியில்லையா?
சுப்பா கவுண்டர் அழகம்மாள் பொன்னம்பலம் பழனியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக.
ஆண்டவர்கள் என்ன நினைத்து தாங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நாடகத்தை உபயமாக வைத்தவர்களுடைய குடும்பம் ஆடு போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி சென்ற இடமெல்லாம் சிறப்புற்று இந்த வையகத்திலே வாரி வழங்கும் வாரி வள்ளலாக வாழ வேண்டும், வளர வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பாம்பலம்மனுடைய அருளை பெற்று ஆண்டவர் குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடிகளும் இல்லாமல் நிறைந்த ஆயுளோடு நீடோடு காலங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் நன்றி கலந்த வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டும் நன்றி வணக்கம். அப்படி இருக்கின்ற பொழுது எனது வைத்தனர்களோ என்னை அழைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, யாரோ வருவதை போல் தெரிகிறது. யார் என்பதை பார்க்கிறேன்.
கண்ணா, கார்மேகவண்ணா, ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரி.
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
கிருஷ்ணா முகுந்தா முராரி.
ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
கிருஷ்ணா முகுந்தா முராரி. கண்ணா,
தர்மநந்தனா,
தங்களை எதற்காக அழைத்தீர் என்று கேட்கின்றீர்களா?
உண்மைதான் தர்மநந்தனா.
கண்ணா, அந்த கார்கோடன் என்ற நாகபாச கணையை கர்ணன் என்று சொல்லப்பட்டவன் வளர்த்து வருகின்றார்.
உண்மைதான்.
அன்னவர் கணைக்கு எதிர்கணையே கிடையாது.
உண்மைதான் தர்மநந்தனா.
கணையை செய்து மீண்டும் நாங்கள் நாட்டுக்கு போவதா, இந்த காட்டில் கானகத்திலேயே மாண்டு மடிவதா என்று ஒன்றுமே புரியவில்லை கண்ணா. 8 வனம் கடந்து 9வது வனமாகிய ரோம ரிஷி வனத்தில் வந்தோம் அல்லவா?
உண்மைதான்.
அங்க நாங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் காரணத்தில் ரோமரிசியானவர் கூறினார்.
அப்படியா? என்ன தெரிவித்தார்?
உங்களுக்கு இதற்கு முன்பதாக ஏதோ ஒரு ஆபத்து என்றால் உங்களை காப்பாற்றியவர் யார் என்று கேட்டார்.
சரி.
அப்பொழுது மாய கண்ணன் என்று தெரிவித்து அவர்களை அழைத்து வாருங்கள், அனைவரும் தேடி ஒரு உபாயம் தேடிக்கொள்ளும் என்று கூறினார்கள். அதற்காகத்தான் நாங்கள் என்ன செய்வோம், ஏதும் செய்வோம் கண்ணா,
என்ன செய்வோம், ஏது செய்வோம் சாமி, இந்த விதி என்ன செய்வோம்?
நாங்கள் என்ன செய்வோம், ஏதும் செய்வோம் கண்ணா, விதியும் வந்ததையா.
சாமி என்ன செய்வோம், ஏது செய்வோம் சாமி, இந்த விதி வந்ததென்று.
ஐயோ பகடையடி தோற்கடித்தான் பாவி பாவி யோதிரனார்.
சாமி பகடையாடி நாட்டில் அந்தோம் சாமி பாவி விதி
பந்தயங்கள்
பந்தயங்கள் சொல் சகோனி இந்த அவிதிரி ஜோதிரனா.
சூதாடி
சுதாடி நாடிலந்தோம் சாமி துச்சதிரி யோதிரனா.
நாங்கள் நடக்கு நல்ல
நாடிலந்தோம் நகரிலந்தோம் சாமி நான்கு வகை சேனையிலந்தோம்.
நாங்கள் நடக்கு நல்ல
ஐயோ நடக்கு நல்ல தடந்தானிலே சுவாமி நச்சமுல்லை வந்திதானே.
நாங்கள் இந்த கானகத்திலே காய் பறித்து காலம் கழித்து விடுகிறதா, மீண்டும் நாட்டுக்கு போக வேண்டுமா என்று தாங்கள் தான் கண்ணா ஒரு உபாயம் சொல்ல வேண்டும் கண்ணா.
தர்மநந்தனா, அதாவது இந்த நாட்டு காட்டிலே வாழ்வதா, இல்லை இந்த காட்டை விட்டு மீண்டும் அந்த நாட்டிற்கு செல்வதா?
கண்ணா,
உள்ளூரை சேர்ந்த முனியப்பன் பிச்சையம்மாள் சம்பாரப்பட்டு.
இங்கு உள்ளூரை சார்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணார்
முனியப்பன் பிச்சையம்மாள்.
முனியப்பன் பிச்சையம்மாள் அவர்கள் 50 செல்வங்களை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்னவர் குடும்பம் ஆடு போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி அந்த வெள்ளியங்கிரி அந்த பளிங்குப்பாறை எப்படி ஓங்கி வளர்கிறதோ அதுபோல் அன்னவர் குடும்பத்தில் எந்தவித நோய் நொடிகளும் இல்லாமல் குறையில்லாமல் இந்த வையகத்திலே வாரி வழங்கும் வாரி வள்ளலாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்ற மனதார வாழ்த்துகின்றோம். தர்மநந்தனா, அதாவது தாங்களை எதற்காக அழைத்திருக்கின்றோம் என்றால்,
கண்ணா, கூறுங்கள் கண்ணா.
எப்படி என்றால், நீங்கள் நாங்கள் இந்த காட்டிலே வாழ்வதா இல்லை காட்டை விட்டு மீண்டும் நாட்டிற்கு செல்வதா என்பதற்காக தாங்கள் அழைத்திருக்கின்றீர்கள்.
உண்மைதான் கண்ணா.
தர்மநந்தனா, அதாவது இந்த காட்டை விட்டு நாட்டிற்கு சென்று நாட்டை ஆளுவதற்குண்டான தகுந்த நேரங்கள் தாங்களுக்கு வந்துவிட்டது.
கூறுங்கள் கண்ணா.
எப்படி என்றால், அந்த கர்ணனோ நாகபாச கடை ஒன்று வளர்த்து வருகின்றான்.
உண்மைதான்.
அந்த நாகபாச கடை என்பது நாளொன்றுக்கு 1000 1000 நெல்லம்பால் ஊற்றி வளர்த்து வருகின்றான்.
பதிங்கிலம் நெல்லம்பால்,
பதிங்கலம் நெல்லம்பால் ஊற்றி வளர்த்து வருகின்றான்.
குடித்து வளர்ந்து வருகிறது.
அக்கடையை வெல்ல வேண்டும் என்றால் அந்த ஈஸ்வரனாரின் வலதுகையில் இருக்கக்கூடிய பாசி வதக்கடை என்று சொல்லக்கூடிய அக்கணையினால் மட்டுமே வெல்ல முடியும்.
அப்படி என்றால்,
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பளிங்குப்பாறை செல்ல வேண்டும். அந்த பளிங்குப்பாறை செல்வதற்கு ஒரு சில நிபந்தனைகளும் இருக்கிறது.
கூறுங்கள் கண்ணா.
எப்படி என்றால், அந்த பளிங்குப்பாறை செல்ல வேண்டும் என்றால் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய 4 ஆசைகளை விடுத்து சடைமுடி தரித்து தன்யாசியாக ரூபம் கொண்டு அரகரா சிவனை என்று பூமி தன்னை பார்த்த கண்ணால் வெண்திரும்பி பாராமல், பெருவிரலை பார்த்த கண்ணால் வெண்திரும்பி பாராமல் அரகரே சிவனை என்று அந்த ஆதி சிவனை நினைத்து அருந்தவம் செய்ய வேண்டும். அந்த அங்க ஆலயம் சென்று எப்படியெல்லாம் தொண்ணூத்தோரு கம்பத்தை நாட்டி அந்த 91 கம்பத்துக்கு மேல் 7 செவ்வரளி வளர வைத்து, 7 செவ்வரளி வளர்க்கு மேல் 7 எலுமிச்சங்கனிகளை வைத்து, 7 எலுமிச்சங்கனிக்கு மேல் 7 விலகு வைத்து, 7 விலகுக்கு மேல் 7 கடுகு வைத்து, 7 கடுகுக்கு மேல் 7 செப்பூசிகளை நாட்டி தாங்களுடைய இடது கால மண்டிக்கிட்டு வலது கால குந்திக்கிட்டு அரகரா சிவனை என்ற அந்த ஆதி சிவனை நினைத்தால் அந்த ஆதி சிவனாகப்பட்டவர் தாங்களுக்கு கண்களுக்கு காட்சி கொடுப்பார். அந்த காட்சி கொடுக்கக்கூடிய நேரத்திலே அந்த ஈஸ்வரனாரின் வலது கையில் இருக்கக்கூடிய அந்த பாசி வதக்கடை என்கின்ற கடையை பெற்று வந்துவிட்டால் நீங்கள் இந்த காட்டை விட்டு மீண்டும் அந்த நாட்டிற்கு செல்லலாம். அது மட்டுமல்ல, அந்த 18 நாள் போரிலே தாங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதற்காக தாங்கள் யாரோ ஒருவர் அந்த பளிங்குப்பாறை செல்ல வேண்டும் தர்மநந்தனா.
கண்ணா, அப்படி என்றால் நான் உடனடியாக சென்று அந்த பாசுபதம் வென்று அது சீக்கிரமாக வந்து சேர்கிறேன் கண்ணா. எனக்கு விடை கொடுத்து அனுப்புங்கள் கண்ணா. சென்று வருகின்றேன்.
தர்மநந்தனா, தர்மநந்தனா, நான் சென்று தாங்கள் தெரிவிக்கும் பிரகாரம் அந்த பளிங்குப்பாறை சென்று அந்த பாசுபதங்களை பெற்று வருகிறேன் என்று தெரிவிக்கின்றாய்.
கூறுங்கள் கண்ணா. உண்மைதான்.
மறுப்பு தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் அந்த பளிங்குப்பாறை சென்று அந்த பாசுபதக்கணையை வென்று வருகின்ற வழிமார்க்கத்திலே யாரோ ஒருவர் தர்மா தாங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அக்கடையை கொடுங்கள் என்று கேட்டால் என்ன செய்வீர்கள்?
தர்மம் என்று கேட்டாலே கொடுத்து விடுவேன் கண்ணா.
உண்மைதான் தர்மநந்தனா. அதாவது தர்ம சிந்தனைக்கு உடையப்பட்டவர், தர்மத்தில் சிறந்தவர் என்று உலகமே போற்றுகிறது தாங்களை.
உண்மைதான்.
அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பளிங்குப்பாறை சென்று அக்கடையை பெற்று வருகின்ற மார்க்கத்திலே யாரோ ஒரு தர்மா என்று கேட்டால் மறுக்காமல் கொடுத்து விடுவாய். ஆனால் அதை பெற்றும் தாங்களுக்கு பயனில்லாமல் போய்விடும். ஆகவே தாங்கள் செல்ல முடியாத தர்மநந்தனா.
அப்படி என்றால் கண்ணா, இதோ என் தம்பி பீமசேனனை அழைத்து அனுப்பி வையுங்கள் கண்ணா.
அப்படி ஆகட்டும்.
கார்மேகம் அண்ணா, அகிலாண்டகோடி பிரம்மாண்டங்கள் நாயகா, தாங்களுக்கு விடை கொடுக்க வேண்டும். நான் சடமுடி தரித்து சன்னியாசுவர் ரூபம் கொண்டு பூமி தன்னை பார்த்த கண் பின்திரும்பி பாராமல் நான் அந்த பழிப்பாறை மீது 91 அடி கம்பத்தை நாட்டி, அது மேல் 7 சப்புசை நாட்டி, அதை 7 எலுமிச்சாங்கனி வைத்து நான் அந்த ஈசானை நோக்கி நான் தவம் புரிந்து அந்த ஈசானை வைத்திருக்கும் இடது கையால் வைத்திருக்கும் பாசுபத ஆசித்திரத்தை அது சீக்கிரம் பெற்று வருகிறேன். தாங்கள் விடை கொடுக்க வேண்டும் கண்ணால், விடை கொடுக்க வேண்டும்.
பீமசேனா, நான் சென்று அக்கடையை பெற்று வருகிறேன் என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மையா?
அதாவது விவேகத்தில் சிறந்தவன் வீமன் என்று உலகமே போற்றுகிறது தாங்களை. அந்த பளிங்குப்பாறை சென்று அந்த பளிங்குப்பாறையிலே நான் தெரிவிக்கும் பிரகாரம் அந்த 91 கம்பங்களை நாட்டி அந்த அருந்தவம் செய்கின்ற நேரத்திலே எப்பேற்பட்ட மனிதர்களையும் சோதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் ஈஸ்வரனாகப்பட்டவர். அப்படி சென்று அந்த பாசுபதங்களை பெறுவதற்காக யாகங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது சற்று அந்த வரத்தை கொடுப்பதற்கு தாமதமாக அந்த ஈஸ்வரன் செய்து விட்டால் தாங்கள் என்ன செய்வீர்கள்?
கண்ணா, என்ன செய்வீர்கள்? அப்படி பாசுபதம் கொடுக்க தாமதமாகிவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று தெரிவிக்கின்றார்.
பீமசேனா, அதாவது அந்த பளிங்கு பாறையிலே அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் தாங்களுக்கு காட்சி கொடுக்க தாமதம் சென்று விட்டால் அந்த பளிங்கு பாறையை அடித்து நொறுக்கி விடுவேன் என்று தெரிவிக்கின்றாய்.
கண்ணா, உண்மைதான் கண்ணா, உண்மைதான். அது மட்டுமல்ல, அந்த சுருளி 35 கோடி தேவர்களும் 448,000 ரிஷிமார்களையும் அடித்து நொறுக்கி அந்த ஈசானையை வைக்கும் நான் பாசுபத ஆசித்திரம் அது சீக்கிரமாக பெற்று வருகிறேன் கண்ணா, பெற்று வருகிறேன்.
பீமசேனா, அந்த ஈசனையே அழிப்பதும் ஒன்றுதான், அந்த பளிங்கு பாறையை அழிப்பதும் ஒன்றுதான்.
அண்ணா,
தாங்களுடைய கோபக்காரர்கள் நீங்கள். விவேகத்தில் சிறந்தவன் வீமன். அப்படி இருக்கின்ற பொழுது தாங்கள் செல்ல முடியாது வீமசேனா.
அண்ணா, அப்படியா? தாங்கள் இஷ்ட பிரகாரம் கண்ணா.
அப்படி ஆகட்டும்.
கண்ணா, பீமனும் சென்று வர முடியாது என்றால் எனது தம்பியை சகாதேவன் அழைத்து சென்று வாருங்கள் அண்ணா.
உண்மைதான். அப்படி அழைக்கும் அலையுங்கள்.
கண்ணா, கார்மேக மன்னா, ஆளிலை மேல் பள்ளி கொள்ளும் ஆதி நாராயணா, நித்தம் சாம்புராணி வாசகா, உங்கள் வாதத்திற்கு கோடான கோடி நன்றி. வணக்கம் வணக்கம் கண்ணா.
நகுலசேனா,
மலைகள் வாழ் சிறகு கண்டேன், வாரதி நன்னீர் கண்டேன், அலைகடல் துயிலும் கண்டேன், ஐயனைந்து சிரசையும் கண்டேன், சிலை மதன் ரூபம் கண்டேன், சிவன் சுத்த கழுத்தை கண்டேன், குல இந்திரன் கண்ணன் கண்டேன், கொடுத்ததை வாங்க காணே. உலகத்திலே காணாதை கண்டேன் கண்டேன் என்று சொல்கிறார்களோ, அது கற்பனையோ அது பொய்யோ புனை சுருட்டோ, அவர்களை இந்த உலகம் தள்ளிவிடவில்லை கண்ணா. அதுபோல உங்களையும் நானும் கண்டேன். எனக்கு விடை கொடுக்க வேண்டும். எப்படி என்றால்,
எப்படி?
எந்த கண்ணா எந்த கண்ணா என்ன ரூமை எந்த கண்ணா எந்த நீக்கு விடை கொடுப்பாய் எந்த கண்ணாவே. எந்த கண்ணா எந்த கண்ணா என்ன ரூமை எந்த கண்ணா எந்த நீக்கு விடை கொடுப்பாய் எந்த கண்ணாவே. நான் பாசிவாதம் வாங்கி வாரேன் எந்த கண்ணாவே.
இந்த கண்ணா இந்த கண்ணா என்ன ரூமை மைத்துனரே, பாறை சென்று வாரேன் இந்த கண்ணாவே, அந்த பாசுவாதம் பெற்று வாரேன் இந்த கண்ணாவே.
பழங்கி பாரு நடந்து பசிவாதம் வாங்கி வாரேன். பழங்கி பாரு நடந்து பசிவாதம் வாங்கி வாரேன். எந்தனுக்கு விடை கொடுப்பாய் மாய கண்ணாவே. நான் இன்பமுடன் சென்று வாரேன் மாய கண்ணாவே.
எந்த கண்ணா இந்த கண்ணா என்ன ரூமை மைத்துனரே, எனக்கு வீடை தருமையா இந்த கண்ணாவே, நான் சென்று வாரேன் பழகு பாறை.
இந்த கண்ணாவே.
நான் வாங்கி வாரேன் எந்த கண்ணாவே, என்னை அனுப்ப வேண்டாம், என்ன மறிக்கவ வேண்டாம், என்னை அனுப்ப வேண்டாம், என்ன மறிக்கவ வேண்டாம். கண்ணா, அந்த ஈசன் கையில் பாசிபதத்தை பெற்று அதி சீக்கிரமாக ஓடோடி வருகிறேன் கண்ணா, எனக்கு விடை கொடுக்க வேண்டும்.
நகுலசேனா, நகுலசேனா, நான் சென்று அந்த வாசி மதக்கடையை பெற்று வருகிறேன் என்று தெரிவிக்கின்றாய்.
கண்ணா கண்ணா, உண்மைதான் கண்ணா,
அதாவது நகுலசேனன் என்றால் வீரத்தில் சிறந்தவன் நகுலசேனன்.
உண்மை.
அதாவது தாங்கள் அந்த வடகையிலிருந்து செல்கின்ற பொழுது யாருக்கும் அடங்காமல் ஒரு புறவையாகப்பட்டது ஓடிக்கொண்டிருந்தால்
அந்த புறவியை பாசமாக அடக்கி வருவேன் கண்ணா.
அந்த புறவையை எவ்வாறு அடக்குவது, அதன் மீது எவ்வாறு சவாரி செய்வது என்பதால் தாங்களுடைய ஞாபகங்கள் இருக்குமே தவிர, அப்படி இருக்குமே தவிர அந்த பளிங்குப்பாறை செல்லலாம், அந்த பளிங்குப்பாறை சென்று அக்கடையை பெறலாம் என்கிற சிந்தனைகள் மாறிவிடும் தாங்களுக்கு.
ஒரு சிந்தனை செய்து கொள்ளுவேன்.
அப்படி இருக்கின்ற பொழுது தாங்கள் செல்ல முடியாது நகுலசேனா.
அப்படியே தாங்கள் எண்ணம் எனது சித்தம் கண்ணா.
அப்படி ஆகட்டும்.
கண்ணா, கார்மேக வண்ணா, யாரும் சென்றாலும் பாசிபதம் வாங்க முடியாது என்று சொன்னால் அப்ப யார் தான் சென்று வாங்கி வர முடியும்?
நகுலசேனா, தர்மநந்தனா, தர்மநந்தனா, பஞ்ச பாண்டவர்கள் என்றால் 5 பேர் அல்லவா?
கண்ணா, உண்மைதான்,
4 பேர் தான் இங்கிருக்கின்றீர்கள்.
உண்மைதான் கண்ணா.
தாங்களுடன் பிறந்த அந்த காண்டிவன் எங்கே? அர்ஜுனன் எங்கே? அந்த அர்ஜுனன் சென்றால்தான் அந்த பாசி பதக்கனை பெற முடியும்.
தாய்
தர்மநந்தனா, தர்மநந்தனா,
கண்ணா, என்ன வார்த்தை சொல்றீர்கள்?
அதாவது அந்த காண்டிவன் சென்றால்தான் அந்த பாசி பதக்கனை பெற முடியும் என்கின்ற உறுதியாக சொல்கின்றேன்.
உறுதியாக சொல்கின்றீர்கள்.
உண்மைதான்.
எனது தம்பி பெண்ணாசை உடையவன், பேடி மனம் கொண்டவன், ஆத்து மலனை எண்ணினாலும் என்ன என் தம்பி மனைவியை எண்ண முடியாது.
சரி சரி.
அப்படி இருக்க உரலுக்கு சேலை கட்டி இருந்தாலும் அது சந்தேக கண்ணோட்டத்துடன் அது ஆனா அல்லது பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடிய அளவன். அப்படிப்பட்டவன் எப்படி பூமி தன்னை பார்த்த பின்னால் பின் திரும்பி பாராமல் பளிங்கு பாறை சென்று பாசுபதம் வென்று வர முடியும்? கண்ணா, என்ன வார்த்தை கூறுகின்றீர்கள்?
தர்மநந்தனா, அதாவது அந்த காண்டிவனோ நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய வல்லமை படைத்தவன் காண்டிவன்.
கண்ணா,
அது மட்டுமல்ல, சத்தியத்துக்கு உட்பட்டவன் காண்டிவன். அண்ணவன் சென்றால் மட்டுமே அந்த பாசி பதக்கனை பெற முடியும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு பெண்களையுமே அண்ணவன் ஏறிட்டு பார்ப்பது கூட கிடையாது.
எல்லா பெண்களுமே அன்னவருடைய அழகை பார்த்து என அர்ஜுனனுக்கு 32 அழகுகள் பொருந்தியவன். பல்லிலே பரசவீடை, பாதத்தில் செந்தாமரை, முன்னுரேகை பொன்னுரேகை முதுகிலே வச்சிரேகை என்று செல்லக்கூடிய 32 அழகுகள் பொருந்தியவன் அர்ஜுனன். அப்படி இருக்கின்ற பொழுது எந்த ஒரு பெண்ணுமே அன்னவரை பார்த்ததன் ஆசைப்படுகிறார்கள் தவிர காண்டிவனை எந்த ஒரு பெண்ணையும் ஆசைப்படுவதில்லை. இருந்தாலும் அந்த காண்டிவன் சென்றால் மட்டுமே அந்த ஈஸ்வரனாரின் வலது கையில் இருக்கக்கூடிய பாசுபதங்களை பெற முடியும். இல்லை என்றால் மீண்டும் நீங்கள் அந்த காட்டிலே தான் வாழ முடியும். தர்மநந்தனா, தர்மநந்தனா.
கண்ணா, அப்படி என்றால் எனது தம்பி அர்ஜுனன் காய்கனிகளை சேகரிப்பதற்காக கானகத்துக்கு சென்றிருக்கின்றார்.
சரி
அண்ணவனை அழைத்து அனைவரும் சேர்ந்து அனுப்பி வைப்போம் கண்ணா.
தர்மநந்தனா, நாம் இருவரும் அந்த காண்டவனை பற்றி இழிவாக பேசிக் கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு அந்த பர்ணசாலை அருகிலே வந்ததை போல் தெரிகிறது.
கண்ணா, இதை எதிர்பார்ப்போம் கண்ணா.
அன்னவரை நாம் மிகவும் ஏளனமாக பேசிய காரணத்தினாலே கடும் கோபத்தோடு சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
சென்று கொண்டிருக்கின்றானா கண்ணா, வந்து கொண்டிருக்கின்றானா?
இருக்கட்டும், சென்று கொண்டிருக்கின்றான்.
சென்று கொண்டிருக்கின்றான்.
ஆமாம், அன்னவரை அனைவரும் அழைத்து சென்று இன்பமாக சந்தோஷமாக சொல்லி அனுப்ப வேண்டும்.
அப்படி ஆகட்டும் கண்ணா.
அப்படியாகட்டும் பாருங்கள்.